மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை நாலு ஐம்பத்தி ஏழு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபது வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபது மணி வரையிலும் ஹஸ்தம், அதற்கு பின்பு சித்திரை. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் சந்திர உச்சபலம் பெற்று கிருத்திகா நட்சத்திரத்தில் அவரினுடைய சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் இன்று தீரும். பணம் வந்து சேர வேண்டிய இடங்களில் இன்று நீங்கள் பேசி முடித்தால் உங்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏமாற்றங்கள் இருக்காது. மேஷராசி நேயர்களுக்கு அலுவலகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு மன மாற்றத்தை இன்று பார்க்கலாம். உயர் அதிகாரிகளால் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் இன்று தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். இது நாள் வரையில் உங்களிடமிருந்து பணம் எதிர்பார்த்தோருக்கு மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராசியில் நிற்பதனால் நல்ல ஒரு மனத்தில் குழப்பங்கள் காலை வேளையில் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு மேல் அது தீரும். குறிப்பாக கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்ப ரீதியாக ஒரு சில மன சஞ்சலங்களும் ஒரு சில மன குழப்பங்களும் வந்து போகலாம். இன்று பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் ஒரு சில உணர்வுகள் மனதில் சில பய உணர்வுகளை உண்டு செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான க பயமோ அல்லது மன குழப்பமோ தேவையில்லை. இன்று காலை வேளையில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து மற்றும் முருகப்பெருமான் ஆலய தரிசனம் ரிஷபராசி நேயர்களுக்கு மன பயம் நீங்கும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது விரய செலவுகளை கொடுக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முடிவெடுப்பதாக இருந்தால் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் அனுகிரகமும் மற்றும் இவர்களினுடைய ஆலோசனைகளையும் இன்று நீங்கள் கேட்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்கவலைகள் இன்று தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம்.
கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் இன்று மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. கடகராசி நேயர்கள் இன்று படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. சந்திர பகவான் இன்று லாபத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் இன்று விண்ணப்பம் செய்வதோ அல்லது அது சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பதோ படிப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு. மனதில் இன்றைய நாளில் ஒரு புதிய தைரியமும் உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இன்று செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகன் ஆலய வழிபாடை மேற்கொண்டு மற்றும் அன்னதானங்களும் செய்தால் கடகராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலகம் மற்றும் குடும்பத்திலேயும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். மனதில் ஒரு நல்ல தைரியத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய நாளாக இன்று மாலை நேரம் அமையும். வியாபார ரீதியாக புதிய நபர்களினுடைய சந்திப்பு அவர்களினுடைய உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலும் அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நண்பர்களின் உதவி இன்று முக்கியமானதாக ஒன்றாகும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் மனதில் நல்ல ஒரு நிறைவை தருவார். பெரியோர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இன்று மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவின் சஞ்சாரமும் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அனுகூலத்தை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு விலகும். இன்று புதிய கடன் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று குடும்பத்தில் பெரிய பெரிதளவுக்கு எந்த விதமான குழப்பங்களோ பாதிப்புகளோ இருக்காது. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் இல்லை. வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய நபர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். வெளிநாட்டு தொடர்புடையவர்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களினுடைய வியாபாரத்தில் ஒரு பெரிய அபிவிருத்தியை கொடுக்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பய உணர்வும் தீரும். குடும்பத்தில் பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் அவர்களினுடைய ஆலோசனைகளை இன்று கேட்டு செய்தால் பண விவகாரங்கள் மற்றும் வியாபார விஷயத்தில் சிக்கல்கள் இல்லை.
தனுசு ராசி நேயர்கள், இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பல நாட்களாக இதில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணைகளில் அதிகமான வாக்குவாதங்களோ அல்லது இன்றைய நாளில் நீங்கள் முடிவெடுப்பதையோ தவிர்க்கலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இன்று வந்து போகலாம். ராசிநாதன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் கூட இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று மறைமுக எதிரிகளால் ஒரு சில தொல்லைகளை கொடுக்கலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்க சத்ருக்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான நாளாக அமையும். நரசிம்ம பெருமானையும் மற்றும் சக்கரத்தாழ்வாரையும் இன்று வணங்கும் பொழுது எதிரிகளை வெல்லக்கூடிய தைரியத்தையும் மனதளவில் ஒரு பெரிய உறுதியும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை இன்று மாலை நேரத்தில் முடிவெடுக்கலாம். இன்று குலதெய்வத்தையினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்கள் இன்று உங்களுக்கு தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மனக்குறைகளும் இன்று மாறலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற குலதெய்வத்தை வணங்குவது மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் உள்ள பேச்சுவார்த்தைகளை இன்று மாலை நேரத்தில் செய்ய நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். புதிய பாரங்களும் புதிய சுமைகளும் சுமைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. இருந்தாலும் இன்று உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினுடைய ஆதரவும் அன்பும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். சந்திர பகவான் நாலாம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில முக்கிய விஷயங்களுக்கு தீர்வுகளை பார்க்கலாம். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக மாறும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. இவர்களால் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுப்பதோ அல்லது பணம் வாங்குவதோ இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த மனபாரங்கள் மற்றும் உற்றார் உறவினர்களால் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் இன்று மாலை நேரத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைத்து மனதில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் அமைதியும் உண்டு.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு nine five one four triple three triple nine.